தமிழ்நாட்டு பேரையே நாரடித்த திமுக எம்பிக்கள். இப்படிப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டது மிக மிக கேவலமான விஷயம். மனுஷனுங்களுக்கே தகுதி இல்லாதவங்க, படித்தவங்களா அவங்கெல்லாம். நீங்கள்லாம் படித்தேன்னு வெக்கம் இல்லாமல் வெளியில் வந்து சொல்லாங்க. சரி, எப்படி பதவியைத்தான் ஒவ்வொருத்தனும் நார் அடித்து விட்டான், காரி துப்பிட்டான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை எம்பிகளும் காரி துப்பிட்டான் தமிழ்நாட்டை. இந்த கூட்டம் போய், இந்த கொள்ளை கூட்டம் போய் பண்ணின கூத்து எதை எங்கே சொல்கிறதுன்னு தெரியாதா? பதவி பிரமாணம் எதுக்கு எடுக்கிறது? அதாவது அரசியல் சட்டத்தின் மேலே மதிப்பு வச்சு மக்களுக்காக வந்து உழைப்பேன், அதுதானே பதவி பிரமாணம். இதில் எங்கே எங்கே அரசியல் வந்தது? ம் ஸ்டாலின் வாழ்க, கருணாநிதி வாழ்க சொல்கிறதுக்கு ஒருத்தன் நாட்டையே வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இன்றைக்கி மூன்றாம் தர ஆட்களான நீங்கள்லாம் எம்பி ஆகிறதுக்கு உயிரை கொடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்கான். நேதாஜி வாழ்கன்னு சொல்லியிருக்கான், காந்தி வாழ்கன்னு சொல்லியிருக்கலாம், உயிரை கொடுத்த தலைவர்கள் வல்லபாய் பட்டேல் வாழ்கன்னு சொல்லியிருக்கலாம். உயிரை கொடுத்த தலைவர்களை பூரா விட்டுட்டு நாட்டை கொள்ளையடித்தவங்க பெரியார் வாழ்க. அந்த நாட்டில் வந்து எது எது நாட்டுப்பற்று இல்லாமல் தேச துரோகியாக வாழ்ந்த பெரியார் இது வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு கள்ள கருப்பு கொடி ஏற்றின ஒரு ஆளை போய் பார்லிமெண்ட்டில் போய்கிட்டு பெரியார் வாழ்கன்னு சொல்லலாமா? பிரிவினையை பற்றி பேசின அண்ணா வாழ்கன்னு சொல்லலாமா? ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணாக விளங்கிய கருணாநிதி வாழ்கன்னு சொல்லலாமா? சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞானபூர்வமாக கொள்ளையடித்தோன்னு சொன்ன கருணாநிதியை பற்றி போய் சொல்லலாமா நீங்கள்? அது ஸ்டாலினை பற்றி என்னத்தை பெரிய சாதிச்சார்? வந்ததுலேருந்து செந்தில் பாலாஜி கேஸ்லேருந்து பொன்முடி கேஸ்லேருந்து ஊழலில் வந்து இதாக ஊறி திளைக்கிறார் ஸ்டாலின். பையனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க ரெண்டு வருஷத்தில். இவ்வளோ பெரிய சாதனையாளரை ம எம்பியில் போய் பதவி ஏற்கும்போது ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லணுமா? அது ஒரு இன்னொரு கூட்டம் உதயநிதி வாழ்கன்னு வேறு சொல்கிறாங்க. இப்போ முத முதல்ல பதவி ஏற்றார் இந்த தயாநிதி மாறன். அவர் படித்தவர்னு நினச்சேன். அது கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க, ஆயிரக்கணக்கான கோடி, சன் டிவி இதெல்லாம். அவர் போய் எப்படி பதவி ஏற்கிறார்? ஸ்டாலின் வாழ்க. பதவி ஏற்றுட்டு போய் தொலைய வேண்டியதான உறுதிமொழி ஏற்கும்போது ஸ்டாலின் வாழ்க, பெரியார் வாழ்க, அண்ணாவை க கருணாநிதியை வாழ்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் உதயநிதி வாழ்கன்னு சொல்கிறாரு தயாநிதி மாறன்.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதியை விட பத்து பன்னெண்டு வயசு இள மூத்தவர், தன்னை விட பத்து பன்னெண்டு வயசு வயது குறைந்த இது உதயநிதியை பார்த்து பதவி ஏற்பு விழாவில் போய் உறுதிமொழி எடுக்கும்போது உதயநிதியும் சேர்த்து வாழ்கன்னு சொன்னால் இதை விட கேவலம் என்ன இருக்குது தமிழ்நாட்டுக்கு? என்ன நினப்பான் அவன்?
என்ன நினைப்பான்? எவ்வளோ பெரிய தியாகிகளை பற்றியா வாழ்கன்னு சொன்னீங்க. கடைசி இன்னொன்று பதவி ஏற்று முடிக்கும் போது இன்னொன்று சொல்கிறாரு தயாநிதி மாறன், நீட்டு ஒழிகங்கிறார். நீட்டை ஒழிக்கணும். ஏன்னா அவர் பொண்ணு வந்து நீட்டு ஃபெயில் ஆகி எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கல. அந்த கோபத்தில் பதவியேற்பு விழாவில் போய் நீட்டு ஒழிக. இப்படி ஒரு பதவி. அந்த வீடியோவை பாருங்கள்.
வேண்டாம் நீட், பேன் நீட்.
அந்த வட வட இந்தியாவில் இருக்கிறவங்களாம் காரி துப்புவானா சொல்லி, யூ இந்த தமிழ்மா சோறு, தமிழ் சோறுமா இவங்களை பார்த்து அப்படின்ட்டு. இதில் இதில் அவர் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, திரும்பி வந்துட்டோம்னு சொல்லுங்கள். யார் இந்த சசிகலா சொன்னாங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கபாலி படத்தில் ரஜினிகாந்த் பேசுனது, அதை சொல்கிறார் இவர் உதயநிதி தயாநிதி தயாநிதி மாறன் சொல்கிறார், திரும்பி வந்துட்டோம்னு சொல்லி. எண்ணத்தை கிழிச்சிங்க போனதில், திரும்பி வந்துட்டோம் போனதில் எண்ணத்தை பேசி கிழிச்சிங்க. பெஞ்சை தேய்ச்சிட்டு வந்தது வந்து வேறு எதையாச்சும் உருப்படியாக பேசியிருக்கீங்களா பார்லிமெண்ட்டில்? தயாநிதி மாறன் தமிழில் அவங்கள திட்டு திட்டு திட்டுனதை தவிர வேறு என்னத்தை பேசுனீங்க? ஒரு இதை எடுத்து போட்டு காமிங்க. நீங்கள் திரும்பிங்கன்னா ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ்ன்னு நினைப்பா. திருப்பி திருப்பி வந்து திரும்பி வந்துட்டோம்னு சொல்லணும், பெரியவங்க மாதிரி பேச்சாளர்கள் மாதிரி திரும்பி வந்துட்டோம்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு குரூப்பு. அது இவர் பேசுகிறாரு, திரும்பி வந்துட்டோம்னு சொல்லுங்கள். ஓ, உங்களுக்கு ஐஸ் வைக்க விடுறது காக்கா பிடிக்கிறதுனா வேறு வழி தெரியலையா? இவர் இப்படி தயாநிதி மாறன். அதுக்கடுத்தது ஒம்பது எம்பிகள் பதவியேற்றதில் ஒம்பது எம்பிகள் உதயநிதி வாழ்கன்னு சொல்கிறோம். இந்த வீடியோவை பாருங்கள்.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
ஒம்பது பேர் பதவி ஏற்பு பண்ணும்போது சபாநாயகரே தலை சுற்றி போயிட்டார். யார் அந்த உதயநிதி? யார் பதவி ஏற்பு விழாவுக்கும் அதுக்கு என்னடா சம்பந்தம்? ஒருத்தன் வாழ்கன்னு சொன்னால் பரவாயில்ல, இவன் நாலஞ்சு பேர் வாழ்க வாழ்கங்கிறான், இவெல்லாம் யாருடான்னு சபாநாயகர் தலை சுற்றி போயிட்டார். ஒம்பது பேர் உதயநிதி வாழ்காங்க. இன்னொருத்தர் வித்தியாசமாக தங்க தமிழ் செல்வன், அவர் என்ன பண்ணுறாரு, வாழ்கன்னு சொன்னால் மட்டும் பத்தாதுன்னு பதவி ஏற்றுட்டு ஸ்டாலின் ஃபோட்டோவை பாக்கெட்டில் இருந்து எடுத்து அப்படி காமிக்கிறார். எவ்வளவு கேவலமாக ஸ்டாலின் இதை ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டு உறுதிமொழி. இதில் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ இந்த குடும்பத்தை வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை பேர் சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. கருணாநிதி முதல்ல போய் ஈவேரா அண்ணான்னாங்க. அண்ணாவையாச்சும் ஓரளவு ஏற்றுக்கலாம், அந்த ஆள் நேர்மையான ஒரு சம்பாதிக்காமல் போன ஆள். இந்த லிஸ்ட்டில் இந்த ஈ வேறா வச்சுக்கிறாங்க. மறுபடியும் ஊழலுக்கு பேர் போன வித்துட்ட கருணாநிதியை சேர்க்குறாங்க, ஸ்டாலினை சேர்க்குறாங்க. அவர் பண்ணின வேலையெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். அவரை போய் சேர்க்குறான் பார்லிமெண்ட்டில். இப்போ உதயநிதியை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆக இவ்வளவையும் பேசிட்டு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஆள் காமிக்கிறாங்க. சரி, இவங்களைத்தான் பேசி தொலைகிறான்னு பார்த்தா ரெண்டு மூணு எம்பி வந்துக்கிட்டு ஏவா வாழ வேலு வாழ்காங்கிறான் பதவி ஏற்பு விழாவில். ஏவா வேலு எங்கே வந்தாருன்னு தெரியலையே.
வாழ்க கலைஞர், வாழ்க தமிழ், வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி, வாழ்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு.
இந்த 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 தரித்திரியம் பிடிச்சதுங்களெல்லாம் வரிசையாக பேரை சொல்லிட்டு கடைசியில் ஏவா வேலு வாழ்கன்னு மூணு பேர் சொல்கிறான். Arani M P, Kallakurichi M P, Tiruvannamalai M P, அங்கே ஒன்று தனியாக போகுது. அதுக்கடுத்தது இது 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 ஏவா வேலுவும் இங்கே இதில் வந்துட்டாரா. அதுக்கடுத்தது இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, கனிமொழி ராசா ரெண்டு பேரும் ஒழுங்காக உறுதிமொழியை மட்டும் படிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுதான் பெரிய அதிசயம்.
மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக ஆண்டிமுத்து ராஜா என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசு அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையையும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
உறுதிமொழியை மட்டும்தான் படித்தாங்க.
இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
யார் ஜால்ரா போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோமோ அவங்க ஒழுங்காக படிச்சாங்க. உண்மையிலேயே கனிமொழிக்கும் ராசாவுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நாகரிகத்தை கடைப்பிடிச்சிங்க. அது தமிழச்சி தங்கப்பாண்டி அவங்க அது அவங்க குடும்பத்தில் இழுக்காமல் வருவாங்களா, கலைஞர் கலைஞர் அதெல்லாம் அவங்க சொல்லி அவங்க ஐஸ் வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆக இப்படி பதவியேற்பு விழாவை கோமாளித்தனமாக இது பண்ணி இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் தமிழ்நாட்டை காரி துப்ப வச்சுட்டான். அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தோரு பேர் போய் அதில் ஜோதிமணியெல்லாம் பார்க்க பாருங்கள், நல்ல வேலை அவங்க தமிழ்நாடு வாழ்க இந்தியா வாழ்க, பரவாயில்ல. பதவியேற்பில் அதையே பேசக்கூடாது, தமிழ்நாடு வாழ்க இந்தியா வாழ்கன்னு பேசியிருக்காங்க ஜோதிமணி எம்பி. உண்மையிலேயே பாராட்டணும். அந்த கழுசடைகள்லாம் பேர் சொல்லாமல் சொல்லி இது பண்ணி பண்ணியிருக்காங்க. அதில் வேடிக்கை வேறு மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஃபோட்டோ காமிக்கிறார், ஒரு ஆள் உதயநிதிங்கிறார், ஒரு ஆள் ஸ்டாலின்ங்கிறார், இன்னொரு ஆள் மூணு பேர் வித்தியாசமாக பண்ணாங்க. கனிமொழி அவங்க தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே பெரிய என்ன இவங்க வந்துட்டாங்கன்னு புரட்சி படை மாதிரி இவங்களெல்லாம் சேர்த்து இவங்களே ட்விட்டரில் போட்டாங்கல்ல. கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன், ராணின்னு ஒரு பெண் எம்பி, மூணு பேரும் மஞ்சள் கலரில் வந்து பதவி, மஞ்சள் க புடவை கட்டி பதவி ஏற்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் ஸ்டாலின் வாழ்க உதயநிதி வாழ்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வேறு மாதிரி ஐஸ் வைப்போம். கருணாநிதிக்கு பிடிச்சதும் மஞ்சள் கலரு, பிடிச்சது ஒன்றும் இல்லை. அவர் பேர் தட்சிணாமூர்த்தி, முத பிறந்த பேர்.
அவர் வந்து மூணாம் தேதி பிறந்தார் ஜூனு, அது குருவோடது, அதுக்காக மஞ்சள் துண்டு போட்டார். அதனால் இந்த மூணு குரூப்பு மூணு பெண் பெம்பளைங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, மஞ்சள் கலரில் நம்ம சேலை கட்டிட்டு வந்தால் ஸ்டாலின் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார், நம்ம அப்பா கலரு, அதனால் இவங்க நம்ம அப்பாவை வந்து இப்போ முன்னிறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரும் இதில் வந்திருக்காங்க.